வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய செடிகளை பற்றி பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான செடின்னு பார்த்திங்கன்னா கொடி உருளை. இந்த கொடி உருளை வந்து நம்ம வச்சு இப்போ ஒரு பத்து மாதத்துக்கு மேலேயே ஆகுது. இந்த கொடி உருளை வந்து மாடி தோட்டம் சச்சு அவங்கக்கிட்ட இருந்து தான் நான் வாங்கினேன். அவங்களோட யூடியூப் சேனலை பார்த்துட்டு அதில் அவங்கக்கிட்ட இருந்ததை பார்த்துட்டு தான் நான் வாங்கினேன். ஒரு மூணு கிழங்கு போல் கிழங்கு வந்து நார்மலாக ஓரளவுக்கு நார்மல் சைஸாக தான் இருந்தது நம்ம உருளைக்கிழங்கு சைஸுக்கு. அந்த மூணு கிழங்கு நான் வாங்கிட்டு வந்து இதில் ஒரு பதினெட்டுக்கு பதினஞ்சு பேக்கில் வச்சேன். ஏன்னா அந்த பேக் தான் என்கிட்ட பெருசு இருந்தது. அது தான் அதில் தான் மூணு கிழங்கையும் ஒரே பேக்கில் வச்சேன். ஒரே பேக்கில் வைக்கக்கூடாது போல். அதாவது சில பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது மேலே காய்க்கிறத விட கீழே அடிக்கிழங்கு வந்து தாய் கிழங்கு வந்து இன்னும் பெருசாக வளரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிறைய யூடியூப்லேயும் நானும் பார்த்துருக்கேன். அதை நமக்கு அது மாதிரி கிடைக்குமா என்னென்னு நமக்கு அப்போல்லாம் தெரியாது. ஆனால் நான் மூணு கிழங்கு வச்சுருந்தேன். ஓரளவுக்கு எனக்கு காய்ப்பு ஏற்கனவே வந்துடுது. ஒரு மூணு நாலு வாட்டி போல் நான் காய்ப்பு பறிச்சிருக்கேன். அந்த கிழங்கையெல்லாம் வந்து சாம்பாரில் அந்த மாதிரி போட்டிருக்கேன். பொரியலில் பண்ணதெல்லாம் சாம்பார் போடுறதுக்கு அப்பப்போ எப்போ தேவையோ தேவையானப்போ ஒன்று ரெண்டு பறித்து சாம்பாரில் போடுவேன். அதனோட டேஸ்ட்டே வேறு தான், நல்லா இருந்துச்சு. என்ன வாய்வு கிடையாது. அதாவது நமக்கு பூமியில் விளையிற கிழங்கு வந்து மண்ணில் விளையிறது வந்து வாய்வு இருக்கும். இது கொடி உருளை வந்து வாய்வு கிடையாது. அதே போல் அதிகப்படியாக நமக்கு பசி எடுக்காது அப்படின்னு சொல்லி இந்த கிழங்கை பற்றி நிறைய நான் யூடியூப்பில் பற்றி தேடும்போது இந்த கிழங்கு வந்து கிராமத்து சைடு, அதாவது திருநெல்வேலி சைடு, இந்த மாதிரி ஊர் சைடு வந்து இதனோட கிழங்கு வந்து பயன்பாட்டில் இப்போவும் இருக்குது. நமக்கு தான் இந்த கிழங்கை பற்றி தெரியலை. ஆனால் இப்போ நிறைய பேர் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க இந்த Air potato வச்சுருக்காங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம இப்போ காய்ப்பு சரியாக வரலன்னு சொல்லிட்டு மேலே பந்தல்லாம் காய பந்தலில் இருக்க இலைகள்லாம் காய ஆரம்பிச்சது. அதனால் நம்ம சரி கொடியை கட் பண்ணி கீழே எப்படி உருளைக்கிழங்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மேலே இருக்க உருளைக்கிழங்கு வரைக்கும் பறித்து எடுத்துட்டேன். அது சின்ன சின்னதாக இருந்தது எல்லாத்தையும் ஒரு அரை கிலோவுக்கு போல் வந்திருக்கும். அந்த கிழங்கு எல்லாத்தையும் பறிச்சுட்டேன். பறிச்சுட்டு இன்றைக்கி இந்த தொட்டியை நம்ம கீழே கொட்டி நம்ம இந்த இதில் இருக்க கிழங்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டியை மொதல் வந்து எடுக்க வேண்டாம்னு நினச்சேன். அப்போது இதுக்கு மேலே நம்ம இதை வச்சுருக்க வேண்டாம். நம்ம கிழங்க தொட்டி, அதாவது ஃபஸ்ட்டு தடவை வர ந காய்ப்பை விட நமக்கு ரெண்டாவது முறை கிடைக்கிற காய்ப்பு தான் வந்து நல்ல ஈல்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் யூடியூப்பில் வந்து பார்த்துருக்கேன். அதனால் இந்த தடவை நம்ம வந்து நமக்கு இந்த சைஸு கிழங்கு கிடைச்சதே பெரிய விஷயம். ஏன்னா இது உருளைக்கிழங்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்களாம் அதிசயப்படுற மாதிரி தான் அந்த Air potato தொங்கும். அப்போ பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நான் அந்த மண்ணை கொட்டுனதுக்கப்புறமா பதினெட்டுக்கு பதினஞ்சு பேக்கில் வச்சுருந்தேன். மண்ணை கொட்டுனதுக்கப்புறமா சரி நம்ம வச்ச மூணு கிழங்கு மட்டும்தான் அதில் இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் அந்த மண்ணை கிளற கிளற பார்த்தா அதாவது தோண்ட தோண்ட புதையல் கிடைக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் எனக்கு இந்த கிழங்கு பார்க்கும்போது கிடச்சிச்சு. பாருங்கள், நான் இது எல்லாத்தையுமே கழுவி வச்சுருக்கேன். ஒரு ஒரு கிழங்கும், அதாவது ஒரு கிழங்கு ரொம்ப பெரிய சைஸாக இருந்தது, அது கால் கிலோவுக்கு மேலேயே இருக்கும் போல் அந்த கிழங்கு. ரெண்டு கிழங்கு வந்து ஓரளவுக்கு பெருசாக இருந்தது. மீதி மூணு கிழங்கு நார்மல் சைஸை விட ஒரு மடங்கு அதிகமாக இருந்துச்சு. மொத்தம் ஆனால் எனக்கு அஞ்சு கிழங்கு கிடச்சிது. என்னால் நம்பவே முடியல, நம்ம மூணு தானே வச்சோம், எப்படி அஞ்சு கிழங்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் எனக்கு கிடச்சது அஞ்சு கிழங்கு கிடச்சிது. அடுத்து பார்த்திங்கன்னா ஏர் தொ பொட்டேட்டோவுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம சங்குப்பூ வச்சுருந்தோம். உங்களுக்கு நான் ஏற்கனவே சங்குப்பூ வந்து நிறையா ஒரு நாளைக்கு எவ்வளோ பூ பறிப்பேன் பா போட்டிருப்பேன் வீடியோ, பழைய வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து அந்த சங்குப்பூவும் வந்து நிறைய துளிர்கள்லாம் வந்து மேலே வந்து சின்ன சின்னதாக இருந்தது. கொடி ரொம்ப பிடிச்சி ஏறலை, ஏன்னா அந்த தொட்டியில் அதுக்கு மேலே இடம் இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும், அடுத்து நம்ம அந்த கிளைகள் எல்லாத்தையும் கட் பண்ணி விடணும். அதுக்கு முன்னால் நமக்கு அந்த செடியில் பார்த்திங்கன்னா நிறைய காய்கள் வந்திருந்தது. அதாவது பட்டாணி எந்த அளவுக்கு இருக்குமோ, பட்டாணி காய் வந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி பட்டாணி காய் வந் காய் மாதிரி நிறைய தொங்குச்சு. நான் ஏற்கனவே இதிலேருந்து நிறைய பறித்து பறித்து வச்சுருக்கேன். இப்போயும் பார்த்திங்கன்னா நிறைய இருந்தது. எல்லாத்தையும் நான் அதை செடி வந்து கொஞ்சம் வாடலாக ஆயிடுச்சு. ஆனால் காய் வந்து உங்களுக்கு அந்த செடியிலேயே நம்ம காயை விட்டோன்னா தான் நமக்கு நல்ல முத்துன விதை கிடைக்கும். அதனால் நான் அதில் ஓரளவுக்கு காய விட்டேன். ஏன்னா இப்போ நமக்கு சங்குப்பூ வந்து அவ்வளோவா வரலை, அதனால் அப்படியே காய விட்டுட்டேன். சங்குப்பூ கிடைக்கலனாலும் பரவாயில்ல இப்போ அப்படின்னு சொல்லிட்டு காய விட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நிறைய பறித்தேன், ஒரு இருபது கானம் முப்பது கானம் இருந்திருக்கும். அந்த செடியை சுற்றி அவ்வளோ காய் இருந்தது. எல்லா காயும் ஒன்று விடாமல் பறிச்சிட்டேன். ஏன்னா இந்த காயை வச்சு நம்ம இன்னும் நிறைய செடிகள் அந்த விதைகளை உருவாக்க முடியும். அதுக்காக நான் நிறைய பறித்து வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், கையில் என் கையில் எவ்வளோ காய் வச்சுருக்கேன்னு சொல்லி. இது எல்லாத்தையும் இப்போ நான் சேர்த்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம ஒரு சின்ன சின்ன பேக்கில் போட்டு கார்டன்லலாம் வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி நர்சரி கார்டனில் வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு பேக்கில் போட்டு வைக்கலான்ட்டு எல்லாத்தையும் எடுத்து கட் பண்ணி எடுத்துட்டு ஃபுல்லாக வெட்டி விட்டுட்டேன். செடி ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக வெட்டிட்டு அந்த மேல் மண் வரைக்கும், அதாவது மேல் மண் ஃபுல்லாக உள்ளே வந்து சல்லி வேராக நிறையா இருக்கும். அதனால் தொட்டியை அப்படியே சாய்ச்சி அந்த மேலே இருக்க ஒரு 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 அடிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற வரைக்கும் மண் எல்லாத்தையும் கிளறி வெளியே எடுத்துட்டேன். ஏன்னா இந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து நல்லா வளர்ந்து நமக்கு நிறைய சங்குப்பூ கிடச்சிட்டு இருந்தது. அதனால் இந்த தொட்டியிலே இருக்கட்டும், இப்போதைக்கு தொட்டி மாற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேல் மண் வரைக்கும் எடுத்துடலான்னு சொல்லிட்டு தொட்டியை சாய்ச்சி விட்டு தான் அந்த மண்ணெல்லாம் நல்லா கிளறி எடுத்தேன். மண் எல்லாத்தையும் கிளறி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த காம்பெல்லாம் வந்து சில காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி போயே இருக்கும். ஏன்னா அதில் வந்து துளிர் விட்டு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற குச்சி குச்சியாக இருக்கிற காம்பு எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா ஓரளவுக்கு பச்சையாக இருக்கிற காம்பெல்லாம் விட்டுட்டு ரொம்ப காஞ்சி போனதாக இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். அப்போ தான் மற்ற துளிர்கள் விட்டு செடிகள் வளர ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் நம்ம ஏற்கனவே காய வச்சு எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அது போட்டு அது கூட இன்னும் கொஞ்சம் மண் கொட்டி காய்கறி வேஸ்ட்டை ஃபுல்லாக போட்டு அது மேலேயும் ஃபுல்லாக நம்ம மண் போட்டாச்சு. மண் போட்டுட்டு அதை சுற்றி ஒரு கயிறு வச்சு லேசாக கட்டி விட்டுட்டேன். இனிமேல் நம்ம அதுக்கு தண்ணி ஊற்றிட்டே வருவோம், எப்படி வளருதுன்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி மல்லி செடியிலையும் பார்த்திங்கன்னா நிறைய முதிர்ந்த இலைகள்லாம் நிறைய இருக்குது. துளிர் விடுற இலைகள் அது தனியாக இருக்குது. ஆனால் கீழே பார்த்திங்கன்னா அந்த துளிர் விடுற இடை இலைகளுக்கு கீழே அந்த காம்பில் நிறைய முதிர்ந்த இலைகள்லாம் இருக்குது. இதை ஒரு நாள் நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் உருவி விடணும். உருவி ஏன்னா இப்போ மல்லி சீசன் ஆரம்பிக்குது. இப்போ மல்லி வந்து நமக்கு நிறைய துளிர்கள் விட்டதுனால மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கெல்லாம் பறிக்கும்போது ஒரு பத்துக்கான மல்லி போல் நான் பறிச்சிருப்பேன். அது மல்லியும் சைஸ் இப்போ பெருசு பெருசாக வர ஆரம்பிக்குது. அப்போ நம்ம கொஞ்சம் அந்த முதிர்ந்த இலைகள் எல்லாத்தையும் கீழே உ உருவி விடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மேலே ஃப முனையிலேருந்து ஃபுல்லாக உருவி விட்ருக்கேன். இப்போ நம்ம ட்ரிம் பண்ணதுக்கப்புறமா கீழே இன்னும் உருவி விடலை, உருவி விடணும். அதே மாதிரி அடுத்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி செடியும் காய்ப்பு நமக்கு முடிய போகுது. அடுத்து அதையும் பார்க்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் செடி. இந்த ஒரே ஒரு சுண்டைக்காய் செடியில் அடுத்து நம்ம பார்க்க போகிற செடி பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் செடி. இந்த சுண்டைக்காய் செடி ஒரே ஒரு செடி தான் இருக்குது நம்மக்கிட்ட. அதுவும் நிறைய வந்து நம்ம கிளைகள் வெட்டி வெட்டி விட்டதுனால இப்போ அதுலேயும் நிறைய காய்கள் வச்சுருக்கு. சில காய்கள்லாம் முத்துனது மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக வர ஆரம்பிச்சுட்டு நம்ம இன்றைக்கி பறிக்கலாம் இல்லை நாளைக்கு பறிக்கலாம் அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் போயிடுச்சு. சுண்டைக்காய் செடியில் பார்த்திங்கன்னா நிறைய காய்கள் இருந்தது. அதனால் நம்ம மொதல் காய் எல்லாத்தையும் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லா காயவும் கட் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப பிஞ்சாக இருக்கிற காயை மட்டும் விட்டுட்டேன். அதே மாதிரி பூக்கள் இருந்தது சில காம்பில், அதையும் நம்ம விட்டுட்டு மிச்ச காய்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்தால் கூட இன்னும் வந்து செடி ரொம்ப ஒரு மாதிரி விரிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இன்னமும் நம்ம வந்து செடியை நல்லா கட் பண்ணணும். அந்த கிளைகள் எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணணும். அதை இன்னொரு நாள் பண்ணிக்கலாம் இன்னும், ஏன்னா இன்னும் கொஞ்சம் பூவெல்லாம் நிறையா இருக்குது. அதனால் கட் பண்ணி நம்ம சுண்டைக்காயை எடுத்ததுக்கப்புறமா அதை இன்னும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த இடத்துல நம்ம கற்றாழையை கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சொருகி வச்சுட்டோம். அப்போ தான் நிறைய துளிர்கள் வர ஆரம்பித்து உங்களுக்கு கிளைகளில் தனியாக பிரிஞ்சு துளிர்லாம் வர ஆரம்பிக்கும். அடுத்து இந்த தக்காளி செடி, நெல்லிக்காய் செடி, நெல்லிக்காய் மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொட்டியில் இருக்க தக்காளி செடி. இந்த தக்காளி செடி இன்னும் ஒரு நாலஞ்சு தக்காளி செ தக்காளி போல் தான் இருக்குது, கொஞ்சம் பழுக்காமல். மீதி எல்லாத்தையும் தக்காளி எல்லாத்தையும் பறிச்சிடலாம். செடியும் வாட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த தொட்டியில் நமக்கு நல்ல கிளைகள் வந்து உருவாகி நெல்லிக்காய் விரிஞ்சு வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதையும் நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே கட் பண்ணி அதுலேயும் கத்தாழையை சொருகி வச்சுருக்கோம். இப்போ தக்காளியும் வந்து வர வரைக்கும் வந்தது போக நம்ம மீதி எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தீங்களா. இப்போது இவ்வளோ சுண்டைக்காயும் தக்காளியும் நமக்கு கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு நாலஞ்சு தக்காளி போல் தான் இருக்குது. அதை விட்டு வச்சுருக்கேன். அது இன்னும் ஒரு ரெண்டு நாளில் பழுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த செடியவே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போது தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கை வந்து இந்த கொடி உருளையை நம்ம இந்த பெருசு பெருசாக இருக்க கொடி உருளையை இதை நம்ம விதைக்கிழங்காக பயன்படுத்திக்கலாம். அடுத்த முறை வந்து இப்போ அந் இதில் இருக்க நமக்கு அஞ்சு கிழங்கையுமே நம்ம நம்ம தனித்தனியாக ஒரு தொட்டியில் வைக்கும்போது நமக்கு நிறைய ஈல்டு எடுக்க முடியும். அதனால் இது எல்லாத்தையுமே வந்து கழுவிட்டு நான் நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு நிழல் பாங்கான இடத்துல நம்ம வச்சுட்டாலே தானாகவே முளைச்சி திருப்பி வரும்னு சொல்கிறாங்க. அதனால் இது எல்லாத்தையுமே நான் அந்த இந்த அஞ்சு கொடி உருளையும் எடுத்து வச்சுருக்கேன். இதிலேருந்து எந்த அளவுக்கு முளை விடுது, எப்போ விடுதுன்னெலாம் எனக்கு தெரியாது. ஏன்னா இதுதான் எனக்கும் வந்து முதல் அனுபவம். இந்த கொடி உருளை நம்ம வச்சு இதில் ஒரு மூணு கிழங்கு வச்சு நமக்கு அஞ்சு கிழங்கு கிடச்சதே இது பெரிய விஷயம். இந்த கொடி உருளை வந்து இந்த விதைக்கிழங்கு வந்து எந்த அளவுக்கு முளை விட்டு வருதுன்னு சொல்லி நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். ஏன்னா எனக்கும் இது முதல் அனுபவம் தான். எத்தனை மாதத்தில் எத்தனை நாளில் முளை விட்டு வருதுன்னு சொல்லுங்கள். இது காந்தாரி மிளகா. இந்த காந்தாரி மிளகா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செடி தான். அந்த ஒரு செடியில் எவ்வளோ மிளகா வந்திருக்கு பாருங்கள். லைட் கலராக இருக்குது பாருங்கள். அதுவும் சுண்டு விரல் சைஸை விட கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்குது. எனக்கு பறிக்கவே மனசு வரல. அதனால் நான் செடியில் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு வெண்டைக்காய் வந்து வெள்ளை வெண்டைக்காய், அதாவது ரொம்ப பச்சையாக இருக்காது இந்த வெண்டைக்காய், வெள்ளையாக இருக்கும். ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி குத்துறது மாதிரியே இருக்கும். சின்னதாக பறிச்சிட்டோன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் முத்திருச்சுன்னா நம்ம கையை வச்சு கூட பறிக்க முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து அதனோட அந்த மேல் தோல் வந்து கொஞ்சம் குத்துறது மாதிரியே இருக்கும். இதுவும் வந்து நல்லா ப இப்போ நிறைய கிளைகளில் எல்லா நிறைய இலை வருது, நிறைய பிஞ்சுகளும் விட ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து கஸ்தூரி வெண்டை. இந்த கஸ்தூரி வெண்டையிலையும் நமக்கு அப்பப்போ ஒரு நாலு காய் அஞ்சு காயின்னு கிடச்சிக்கிட்டே இருக்குது. ரெண்டே ரெண்டு செடி தான் இருக்குது. இதனோட விதையும் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இதனோட இது முடிஞ்சதுக்கப்புறமா, இந்த காய்ப்பு ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வேறு தொட்டியில் போடணும். இல்லை ஒரு சின்ன நர்சரி அந்த பேக் மாதிரி வச்சுருக்கேன் கவரு, அதில் போட்டு போட்டு வச்சு நம்ம செடி வருதான்னு பார்க்கணும். விதை எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம பாகக்காய் செடியும் ஒரு ரெண்டு மூணு பாகக்காய் செடி இருந்தது. இந்த பாகக்காய் செடி வந்து நம்மளோட கஸ்தூரி வெண்டையிலேயே ஒன்று முளைச்சி அது பாட்டுக்கு கொடி பிடிச்சி வந்தது. நான் அதை அந்த டைம் எடுக்கவே இல்லை. அதனால் அதில் ஒரு ரெண்டு மூணு பாகக்காய் வந்துச்சு.
எல்லா பாகற்காயும் அதை நம்ம ஃப்ரிட்ஜு பாக்ஸில் தனியாக ஒரு தொட்டியில் வேறு பாகற்காய் வச்சுருந்தோம். அதையும் சேர்த்து நம்ம பறிச்சுக்கலான்ட்டு அதுலேயும் பெரிய காய், அது வந்து பெரிய பாகற்காய், பொடி பாகற்காய் கிடையாது, பெரிய பாகற்காய். அதையும் நம்ம பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு காய் தான் பெரிய சைஸ் காயாக இருந்தது. அந்த ஒரு காயவும் நான் பறிச்சுக்கிட்டேன். மணத்தக்காளி கீரை, இந்த மணத்தக்காளி கீரை முன்ன வந்து நான் வ விதை போட்டப்பெல்லாம் சரியாக வரவே இல்லை. குச்சி வச்சு இருந்ததுக்கப்புறம் அப்பையும் ஒரு ஒன்று ரெண்டு செடியில் தான் வர மாதிரி இருந்தது. அதுவும் பட்டு போயிடுச்சு. திருப்பி இது எப்படி தானாக முளைச்சதுன்னு தெரியல. ஆனால் இப்போ நிறைய நமக்கு மணத்தக்காளி ஒரு மூணு தொட்டியில் மணத்தக்காளி செடி இருக்குது. அதுலேயும் ஃபுல்லாக காய் இருக்குது. இதை தனியாக நம்ம பறிச்சுக்கலான்ட்டு இப்போ காயை பறிக்கலாம். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா பழுத்துருச்சு. நல்லா காய் வந்து குட்டி குட்டியாக நல்லா அழகாக இருக்குது. அதை பார்க்குறதுக்கே வாயில் போட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, பழமாக இருந்தது. அந்த பழத்தை பறித்து நம்ம ச சமையல் பண்ண யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விதைய அந்த விதையை நம்ம போட்டால் முளைக்குதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு சின்ன தொட்டி இருந்தது. அந்த தொட்டியில் போட்டு இந்த விதையை போட்டு வைப்போம், போட்டு வளருதா பார்ப்போம்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற தொட்டியில் ஒரு ஒரு பத்து பதினஞ்சுக்கான விதை கிடச்சிருக்கும். அழகாக இருந்துச்சு பார்க்கவே, நிறைய இருந்தது. அதில் ஒரு நாலஞ்சு நான் சாப்பிடவும் செஞ்சுட்டேன் எடுத்து. அது பழமாக இருக்கிறது எல்லாத்தையும் நான் பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன தொட்டியில் போட்டு மண் போட்டு மூடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் சின்ன சைஸ் தொட்டி இருந்தது, அதில் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள், அப்படியே பார்க்கவே நல்லா கருப்பு கலரில் என்னவோ சின்ன சின்ன மணி மாதிரி உருண்டை உருண்டையாக மணி மாதிரி இருந்தது. போட்டு நான் மூடி வச்சுருக்கேன். பார்க்கலாம், இது நமக்கு சின்ன சின்னதாக விதை போட்டு வச்சா செடி வருதா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்ட்டு அந்த தொட்டி சும்மா காலியாக தான் இருந்தது. அதனால் அந்த தொட்டியில் போட்டு மண்ணை போட்டு மூடி வச்சுருக்கேன். மணத்தக்காளியும் தனியாக நம்ம ஒரு நாள் பறிக்கணும். ஏன்னா இன்றைக்கி சுண்டைக்காய் பறிச்சாச்சு, அதனால் மணத்தக்காளியை பறிக்க வேண்டாம். இன்றைக்கி செடியில் இருந்தாலாவது நம்ம கூட ஒரு நாள் கழித்து பறிச்சுக்கலாம். ரெண்டு மூணு தொட்டியில் இருக்கிறதுனால ரெண்டு மூணு தொட்டிலையும் நிறைய காய்கள் வந்திருக்கு. நம்ம அந்த காயோடு அப்படியே கிளைகளையும் சேர்த்து கட் பண்ணோன்னா ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான சமையலுக்கு தேவையான கீரை கிடச்சிரும். அதனால் இன்றைக்கி பறிக்கலை, வெறும் பழம் மட்டும் பறிச்சுட்டு காய் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டேன் நான். நம்ம மாடி தோட்டம் இருந்தாலே நம்ம வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நமக்கு தேவையான காய்கறிகளோ அல்லது கலப்படமாக காய்கறிகளோ கீரைகளோ நமக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். அதே போல் அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பூ, நான் வந்து பூச்செடி வந்து கம்மியாக தான் வச்சுருப்பேன் மாடியில். பூக்கள் வந்து என்கிட்ட ரொம்ப இருக்காது. ரோஸு ஒரே ஒரு ரோஸு தான் வச்சுருக்கேன் தொட்டியில். மற்றபடி இந்த வெள்ளை அரளி இருக்குது, இன்னொரு அரளி இருக்குது. அது என்ன கலர் வரப்போகுதுன்னு தெரியல. கல்யாண வீட்டில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காய் செடி பார்த்திங்கன்னா குட்டியாக ஒன்று ப்ளூ கலரில் வந்திருக்கு.
இதுதான் இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகள். கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், இது மா இஞ்சி. இந்த மா இஞ்சி எப்படி வந்ததுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மா இஞ்சியும் நம்ம மாடி தோட்டத்தில் முளைச்ச மா இஞ்சி தான். மா இஞ்சி வந்து ஏற்கனவே நம்ம பொங்கல் டைமில் ஒரு மூணு தொட்டி நாலு தொட்டியில் வந்து மா இஞ்சி, கருமஞ்சள், மஞ்சள் மஞ்சள் வந்து கம்மியாக தான் வந்தது. மா இஞ்சி வந்து நமக்கு அதிகமாகவே கிடச்சிச்சு. அதே போல் கருமஞ்சளும் கிடச்சிது. கருமஞ்சள் ஈல்டும் நிறையா கிடச்சிது. மா இஞ்சியும் நிறையா கிடச்சிது. அந்த டைமில் எனக்கு ஊருக்கு போக வேண்டிய வேலை இருந்ததுனால நான் அதை வந்து கோகோ பீட்டில் போட்டு ஒரு பக்கெட்டுக்குள்ளே கோகோ பீட்டு போட்டு அது கூட போட்டு வச்சுட்டு நான் அப்படியே மூடி வச்சுட்டு தூக்கி ஓரமாக வச்சுட்டு போயிட்டேன். இப்போ தான் நான் அதை எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. தண்ணி ஊற்றினா அழுகி போயிடும். அதனால் அடிக்கடி தண்ணி ஊற்றக்கூடாது. சரி, எந்த அளவுக்கு முளை விட்டுருக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மா இஞ்சி மட்டும்தான் நான் கொட்டிட்டேன். கொட்டிட்டு உங்களுக்கு இப்போ எடுத்து காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். அதுலேயே சிலது வந்து அழுகி போயிடுச்சு, சில வந்து முளை விடுற ஸ்டேஜில் இருக்குது, சிலது வந்து ரெண்டு மூணு போல் ஒரு நல்ல முளை விட்டே இருந்தது. அப்போ நம்ம எது யூஸ் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இப்போ தட்டி எடுப்போம்னு சொல்லிட்டு அதை தட்டி எடுத்தது தான். ஆனால் எல்லாத்தையும் நம்ம முளைக்க வைக்க முடியாது இல்லையா? அதனால் நம்ம சமையலுக்கு வீட்டுக்கு அதை வந்து மா இஞ்சி வந்து ரொம்ப உடலுக்கு நல்லது. ரொம்ப வெளியவும் மார்க்கெட்டில் நமக்கு கிடைக்காது. நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மா இஞ்சி ஊறுகாய் போடலாம். ஊறுகாய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் டேஸ்ட்டும் இஞ்சி டேஸ்ட்டும் கலந்து இருக்கிறது தான் மா இஞ்சி. அப்படியே மாடியிலேயே உட்காந்து எல்லாத்தையும் அதை கொட்டி விதைக்கு யூஸ் பண்ணுறதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலான்னு சொல்லி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். மஞ்சள் வந்து ஏற்கனவே கம்மியாக இருந்தது. க மஞ்சள் வந்து ஒரு நாலஞ்சு கிழங்கு போல் தான் இருந்தது. அதுலேயும் சிலது முளை சின்ன சின்னதாக வந்துருந்தது. திருப்பியும் நம்ம மஞ்சளை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் ஒரு ரெண்டு தொட்டியில் மஞ்சளும் ஒரு தொட்டியில் மா இஞ்சியும் இப்போதைக்கு நட்டி வச்சுருக்கேன். முளை விட்டது வரைக்கும் நான் நட்டி வச்சுருக்கேன். மீதி எல்லாத்தையும் திருப்பியும் கோகோ பீட்டுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு என் என்கிட்ட கை கைவசம் வந்து கோகோ பீட்டும் கம்மியாக இருக்குது, தொழு உரமும் கம்மியாக இருக்குது. இது ரெண்டும் நான் வாங்கினதுக்கு அப்புறமா தான் அந்த சின்ன சின்ன நர்சரி பேக் இருக்குது பார்த்திங்களா, கவரு, அந்த கவரில் போட்டு எல்லாத்தையும் வைக்கணும். நிறைய பேருக்கு நம்ம கொடுக்கணும். நமக்கு தெரிஞ்ச ரிலேஷனுங்க யாராவது கேட்டாங்கன்னா கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் தனியாக அது எல்லாத்தையும் விதைக்கிழங்கா எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மா இஞ்சி, இந்த தொட்டியில் வைக்கிறது மா இஞ்சி. கொஞ்சம் முளை விட்டது எல்லாத்தையும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு மூணு நாலு இது மா இஞ்சி முளை விட்டுருந்தது. அது வரைக்கும் நான் ம இந்த கொடி உருளை எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த தொட்டியில் தான் திருப்பி மண் அது கூட மண் அள்ளி வச்சு காய்கறி waste கழிவெல்லாம் போட்டு, மண்புழு நிறையா இருந்தது இந்த தொட்டியில், எல்லாத்தையும் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா தான் இப்போ நான் மா இஞ்சியை எடுத்து உங்களுக்கு இதில் இந்த தொட்டியில் தான் இப்போ மா இஞ்சி வச்சுருக்கு. கொடி உருளை அது முளை விட்டு வந்ததுக்கப்புறமா அதுக்குள்ளே நம்ம மண்ணையும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடி உருளையை கிழங்க தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போதைக்கு நம்ம மா இஞ்சியை சீவி அந்த தோலை எல்லாத்தையும் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கிண்ணத்து அளவு, கிண்ணம் சைஸ் அளவுக்கு ஒரு அரை கிலோவுக்கு போல் வந்திருக்கும் நமக்கு. சிலது ஹார்டாக இருந்தது, சிலது ரொம்ப சாஃப்டாக இருந்தது. சரி, நம்ம எப்படினாலும் சீவி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊறுகாய்க்கு சீவுறது சீவி போட்டு வச்சுக்கலான்ட்டு நான் இப்போதைக்கு எல்லாத்தையும் கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். உண்மையிலே சொல்கிறேன், மாடி தோட்டத்தில் நான் வந்து இந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஈல்டு எடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இந்த முறை வந்து எனக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா ஈல்டு கிடச்சிது. நம்ம ஏற்கனவே ஒரு பர்பிள் கவர் கலரில் அவரைக்காய் போட்டிருந்தோம், அதுவும் நல்லா ஈல்டு கிடச்சிச்சு. இப்போது நமக்கு மா இஞ்சியும் நிறைய ஈல்டு கிடச்சிருச்சு. இதே போல் கருமஞ்சளும் கிடச்சிருக்கும். அதையும் நான் திரும்ப எடுத்து பார்க்கணும். அது கோகோ பீட்டில் போட்டு வச்சுருக்கோம், அதை எடுத்து பார்க்கணும். அதை எடுத்து பார்த்தா எந்த அளவுக்கு முளை விட்டுருக்கு, எது யூஸ் பண்ண முடியும், யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதில் வந்து நிறைய வந்து கூகை கிழங்குன்னு சொல்லிட்டு நிறையா அதை waste கிழங்கு, அதாவது நீர் கிழங்குன்னு சொல்லுவாங்க, அது waste நிறையா இருக்குது. நான் அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. நம்ம ஒரு விதை போட்டு நம்ம ஒரு செடி உருவாக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நமக்கு நிறைய விதைகளும் நிறைய நமக்கு காய்கள் கனிகள் எல்லாம் கொடுக்குது. ஆகையால் நமக்கு இது வந்து ஒரு புதையல் தான். நம்ம ஒரே ஒரு சின்ன கிழங்கு நட்டி வச்சா நமக்கு நிறைய கிழங்குகள் கிடைக்கிது. இப்போ நமக்கு அடுத்து வெயில் காலம், வெயில் காலம் அதிகமாகிக்கிட்டே வருது, வெயிலோட தாக்கமும் அதிகமாகிக்கிட்டே வருது. அதனால நம்ம சாயந்தரம் ஒரு வாட்டி நம்ம செடிகளுக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஸ்ப்ரே பண்ணி விடுறதுனால செடிகள் வந்து குளுமையாகவும் அந்த தொட்டியில் இருக்க மண் ஹீட் இல்லாமல் நமக்கு இருக்கும். அதே போல் எல்லா தொட்டிகளுக்கும் நம்ம காய்ந்த இலை சருகுகள்லாம் வச்சுருப்போம், அந்த பெருக்கி அள்ளின குப்பை அந்த சருகுகள்லாம் இருக்கும், அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருந்தோன்னா, இல்லை இப்போ காய்கறி வேஸ்ட்டெல்லாம் கழிவெல்லாம் நம்ம காய வச்சு எடுத்து வைக்கிறோம் இல்லையா, அதையே நம்ம மூடாக்கு மாதிரி நம்ம போட்டு விடலாம். மண் வந்து மேல் மண் வந்து எப்போவும் சூடாகவே இருக்கக்கூடாது. இந்த வெயிலுக்கு நம்ம சூடாக தான் இருக்கும். அப்போ நம்ம கூட ஒரு தடவை நம்ம தண்ணி ஊற்றலைனாலும் ஸ்ப்ரே மட்டுமாவது பண்ணி விட்டோன்னா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். இந்த அகத்திக்கீரை எதுக்கு வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அகத்திக்கீரை நமக்கு சத்து நிறையாவும் இருக்கும். அதே போல் அகத்திக்கீரை நம்ம செடிகளுக்கு நடுவில் அங்கங்கே நம்ம ஒரு ஒரு தொட்டி போல் வச்சுருந்தோன்னா பூச்சி தாக்குதல் வந்து கம்மியாக ஏற்படும். அதுக்காக தான் நம்ம வயல் வெளிகள்லாம் பார்த்திங்கன்னா வயலில் அங்கங்கே உங்களுக்கு வந்து அகத்திக்கீரை வச்சுருப்பாங்க. அப்படி அகத்திக்கீரை வச்சுருந்தா உங்களுக்கு வந்து பூச்சியோட தாக்குதல் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்காக தான் அகத்திக்கீரை வைக்கிறது. வெயில் சீசனுக்கு வந்து காய்கறி செடிகள், அதாவது கொடி வகை காய்கறிகள், நிறைய காய்கறிகள் வந்து இந்த டைமில் போட்டிங்கன்னா நல்லா வரும். ஒவ்வொரு முறையும் நம்ம மாடி தோட்டத்தில் ஒவ்வொரு செடியும் வைக்கும்போது ஒவ்வொரு வித அனுபவங்களும் ஒவ்வொரு வித புரிதல்களும் நமக்கு கிடைக்கும். அதே போல் நான் ஏதாவது தவறுதலாக செஞ்சுருந்தாலும் அதை எனக்கு சுட்டி காட்டுங்க. மறுமுறை எனக்கும் அது பயன்படும். நாம் மயில் மாணிக்கம் வச்சுருந்தோம். அதிலேருந்து ஏதோ விதைகள்லாம் விழுந்திருக்கு போல். இது தானாகவே முளைச்சிருக்க மயில் மாணிக்கம். ஒரே ஒரு செடி தான் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக ஒரு கிளை விட்டு அது மேலே வரைக்கும் படர்ந்து போய்கிட்டு இருக்கு. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் கூட கூடையாக அள்ள முடியலனாலும் கை நிறைய கண்டிப்பாக அள்ள முடியும். அனைவரும் இயற்கையை நேசிப்போம், இயற்கையோடு இயைந்து வாழ்வோம்.